ஒன்றும் இல்லை.
அது மேடை கட்டி சர்க்கரைகள் பந்தலிட்டு.
டேய் எங்கடா போற? இங்க வாடா.
ஆ சொல்லுங்க தலைவரே.
திருவிழா வருதுல்ல, அதுல வெளியூர் ஆட்டக்காரிய போடலாமா உள்ளூர் ஆட்டக்காரிய போடலாமான்னு ஒரே குழப்பமா இருக்குடா.
அப்படியா தலைவரே? நீங்கள் எந்த ஒரு ஆட்டக்காரங்களை வேணாலும் போடலாம், ஏன்னா நீங்கள் தலைவர்.
ஆ ஆ
ஆனால்
அதுக்கு சொல்லடா, இந்த இளவட்ட பசங்க கூட நீ தான் சுத்தி திரியிற, அவனுங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உனக்கு தானே தெரியும், அதான் கேட்டேன்.
ஆமாம். ஐயோ தலைவரே, கேட்டீங்களே ஒரு கேள்வி.
டேய் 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 சுத்தி வளைக்காம விஷயத்துக்கு வாடா.
என் மனசில் ரொம்ப நாளாக ஒருத்தி ஆட்டம் போட்டுகிட்டே இருக்கா.
யாரா அவ? எங்கடா இருக்கா? எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, தூக்கிட்டு வந்து ஆட வைப்போம்.
தூக்க வேணாம், இதே ஊரில் தான் இருக்கா.
இதே ஊரா? நான் சொன்ன ஆடுவாளாடா?
நீங்கள் சொன்னால் மட்டும்தான் ஆடுவா, ஆடுவாங்க.
அவ ஆடினா எப்படிடா இருக்கும்?
ஐயோ தலைவரே, வாண்டான்னா அந்த சராசரங்கள் ஆடும்.
ஐயோ, சொல்லும் போதே ஒரே குதூகலமா இருக்குடா. டேய், அவளை பார்க்கணும் போல இருக்கும்.
நீங்கள் பார்க்காததா, நாங்கள் தான் அதை பார்க்கணும்.
டேய் டேய் நில்றா, நானும் பார்க்கணும்டா.
வாங்க. ஆசை நூறு வகை, வாழ்வில் நூறு சுவை.
என்ன அங்க சுத்தி இங்க சுத்தி நம்ம இடத்துக்கு கூட்டு வரான்?
வா தலைவா வா வா.
எங்கேயாவது சொல்லுவானா? நீ ஆடாம வாடா. ஆ
எங்க மயில காணுமா? ஆ சிட்டு ஆமாம், சிட்டு வந்துருச்சு, சிட்டு வந்துருச்சு.
ஆட்டக்காரியை பத்தி சொல்லுவான்னு பார்த்தா இவன் ஆடிக்கிட்டு இருக்கான். என்ன சிட்டு கிட்டுன்னு உளறான்? ஏண்டா நீ சொன்ன ஆட்டக்காரியை பார்த்தா பெரிய ஆட்டக்காரியா இருப்பா போல இருக்க. எவ்வளோடா கேப்பா?
அவ எவ்வளோனா கேட்டுட்டு போட்டோம், என் மனசில் ஆடுற ஆட்டக்காரி இவ தான்.
என்ன இவன் பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டு இருக்கான்? டேய், அவன் ஏன் பொண்டாட்டிடா?
சுயநலமாக இருக்காதீங்க தலைவரை, பொது நலமாக இருங்க.
பொண்டாட்டி விஷயத்துல பொது நலமா இருந்தா பொழப்புன்னு ஆறிடுடா. டேய்,
நம்ம பொண்டாட்டின்னு சொல்லு, அப்போதான் நீ தலைவர்.
ஏண்டா நாயே, இன்னொருத்த பொண்டாட்டி உனக்கு கேக்குதா?
ஐயோ, போற போக்குல கோத்து விட்டு போறானே.
என் ஆட்டத்தை பாக்கணும்னு சொன்னல, நல்லா பாரு.
ஏய் காப்பாத்துடா.
ஏய்யா, இந்த பொறுக்கி கூட சகவாசம் வச்சுக்காதன்னு சொன்னா கேக்குறியா நீ?
ஐயோ ஒண்ணு இல்லம்மா, என்ன மன்னிச்சிரு.
கேக்குறியா? இப்படிதான் ஊருக்குள்ள ஆட்டக்காரங்க பின்னாடி சுத்திட்டு திரியிறியா நீ?
உன்னை தவிர நான் யாரு பின்னாடியும் போக மாட்டேன்.
அவன் கூட சேர்ந்து நீயும் பொம்பளை பொறுக்கி ஆயிட்டியா?
என்னை பத்தி உனக்கு தெரியாதா?
டேய் இருடா, உன்னை ஒரு நாள் வச்சுக்கிறேன்.
I am waiting.
ம்.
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 ஹம்.
என்ன செல்லம் கோவம்?
எங்க அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காரு. நாளைக்கு வீட்டுக்கு வராங்க.
நல்ல விஷயம் தானே, பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்கோ.
ஹம், நான் சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன். உன்னை காதலிச்சுட்டு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
ஏ, சும்மா சொன்னேன். என்ன இன்னொருத்தன் கட்டிட்டு போறதுக்கா இத்தனை நாளும் உன் பின்னாடி சுத்திட்டு இருந்தேன்? உன் கழுத்துல தாலி கட்டினா அது நானாக தான் இருப்பேன். தைரியமா வீட்டுக்கு போ. போ செல்லம், நான் பாத்துக்கிறேன், போ.